அக்கா, அக்கா, யார் இது புதுசா இருக்கு? அக்கா இல்லையா?
தோட்டத்துக்கு போயிருக்காங்க. நான் விருந்தாளியா வந்திருக்கேன்.
சாமி படத்துக்கு போடுறதுக்கு அக்கா பூ வேண்ட சொன்னாங்க, இந்தாங்க.
ஏய் மாமா வராங்க, போத்திக்கிங்கடி.
ஏல முத்துசாமி, அப்ப இன்னைக்கு எல்லா வேலைக்கும் உரத்தை போட்டுரு. சரி முதலாளி. ஏங்கண்ணம்மா, இந்த இருக்கிற ஆத்துல குளிச்சு வரதுக்கு முட்டு நேரமா?
குளிச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வரோம் மாமா.
சரி சரி, ரொம்ப நேரமா ஒண்ணு அம்மா தேடிச்சு போய் என்ன போ. வெட்டி பேச்சு பேசுறதுக்குன்னு வெறும் குடத்தை வந்துடுறது.
ஏண்டி கண்ணம்மா, அதே உங்க மாமனை பார்த்த மட்டும் அறக்க பறக்க போத்திக்கிறோம்.
ஒழுக்கமான ஆம்பளைய பார்த்தா மனசுல தானா மரியாதை வந்துரும். அந்த வகையில பார்த்தா என் மாமா விஸ்வாமித்திரர் மாதிரி.
விஸ்வாமித்திரரா? பாவத்தை கலைச்சிட வேண்டியதுதான்.
அக்கா, ஆட்டுக்குட்டி வெளியில ஓடுதுக்கா, போய் பிடிச்சிட்டு வா. சரிக்கா.
அறிவு இருக்கு உனக்கு? பால் சொம்பு கீழே இருக்க பாத்து வர்றதில்ல.
ஆட்டோ துரத்திட்டு வந்தனா தெரியாம கொட்டிடுச்சு.
என்ன தெரியாம கொட்டேன்? கொட்டின பாலம் கொப்பனா கொடுப்பான்.
ஏதோ தெரியாம கொட்டிடுச்சு, விட்டா பரம்பரையா இப்ப போல் இருக்கே.
செய்யறதையும் செஞ்சுட்டு எதுத்தா பேசுற?
அடிக்கிறாரு அடிக்கிறாரு, யாராவது காப்பாத்துங்களேன், பொண்ணு புள்ளி அடிக்கிறாரு. இந்த அநியாயத்தை கேட்க ஆளே இல்லையோ. ஐயோ
தங்கமுத்து,
ஐயோ நான் அடிக்கிறேன், கையத்தான் ஓங்குனேன்.
என்ன இங்க சத்தம்?
அது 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 வந்துமா,
இந்த பொண்ணு யாரு? என் பேரு முத்தாயி, திருத்திப்பட்டி கண்ணாத்தா மக. எழுத்து வீட்டுக்கு விருந்தாளியா வந்திருக்கேன்.
ஆமா, நீ எப்படி இங்க?
ஆட்டுக்குட்டி ஓடி வந்துருச்சா, அதை துரத்திட்டு வந்தேன், பால் கொட்டிடுச்சு. அதுக்கு
இல்லம்மா, அதான் எந்த பக்கம் ஓடுச்சுன்னு சொல்லுமா, புடிச்சறேன்னு சொன்னேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. எந்த பக்கம் ஓடுச்சுங்க?
அந்த பக்கம்.
வெகுளி பெண்ணா இருக்கே, வா வீட்டுக்கு போலாம்.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
யாருடி இந்த கிளிமூக்குக்காரி? புதுசா இருக்கு.
உங்களை பார்த்தா செத்து போன எங்க அத்தை மாதிரியே இருக்கீங்க. உங்களை அத்தைன்னு கூப்பிடலாமா?
அத்தைன்னு கூப்பிடுமா?
அத்தை
வா கண்ணம்மா.
இது யாரு?
இது நம்ம எதிர்த்த வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளி.
ஏமா ஆட்டை பிடிக்க சொல்லிட்டு இங்க உட்காந்துச்சா? ஏ நீ எப்ப வந்த?
இப்பதான் மாமா.
சரி சரி, இந்தா உன் ஆட்டை பிடிக்கிற கூட கிண்ண சோறு சமைச்சு போச்சு, கொண்டு வீட்டுக்கு போ.
ஏண்டா அவளை விரட்டுற? நீ அடிக்கடி வாமா.
வரட்டு வரட்டா.
என்னம்மா உன் அத்தைன்ட்டு போகுது?
கூப்பிட்டா கூப்பிட்டு போறாடா.
என்னம்மா நீ அத்தைங்கிறது உறவு முறையில எவ்வளவு கனமான வார்த்தை, நீ சர்வசாதாரணமா கூட்டு போட்டுங்கிற.
அதானே.
அவளுக்கு என்ன மாதிரியே ஒரு அத்தை இருந்தாங்களாம், அவங்க செத்து போயிட்டாங்களாம். என்ன அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டுமான்னு கேட்டா சரின்னுட்டேன்.
இதுல ஏதோ சம்திங் இருக்கு.
ஏன் அத்தை மாமா திட்டுறீங்க?
உன்னை நான் காலையிலே நெல்லு காயப்பட வர சொன்னேன், நீ இப்ப வந்து நிக்கிற. வாடி.
வேலை இருந்துச்சு அத்தை. மாமா மாமா மாமா,
இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. இப்ப என்ன
நாளைக்கு தோப்புல தேங்காய் உரிக்க வரலாமில்ல?
அதான் வரலாம் நேத்த சொல்லிட்டல, அப்புறம் திருப்பி என்ன அர்த்தம்?
இல்ல, ஆட்டுக்குட்டி பிடிக்கிற வேகத்துல எங்க மறந்துருப்பியோன்னு நினைச்சேன்.
இந்த குத்தலா பேசல ஏன்டா வச்சுக்காத, உங்க அத்தை வச்சுக்க போ.
என்னடி கிழவன் பொண்டாட்டி படு சுறுசுறுப்பா தேங்காய் உரிக்கிற? என்ன மாதிரியா? ராத்திரியில தொல்லை இல்ல, நிம்மதியா தூங்கி இருப்பா. அதுதான் அந்த வேகத்தை இங்க காட்டுறா.
ஏய், ஆட்டுக்குட்டி எங்கேயும் வருது.
உன் மாமா இருக்கிற இடத்துக்கெல்லாம் இவன் ஏண்டி தேடிட்டு வர்றா?
உன் மாமனை முந்தானையில முடிஞ்சுக்க போறா, ஜாக்கிரதை.
யாரு இந்த கிளிமூக்கு கறிய? என் மாமன் சீண்டாது.
மூக்கு சுமாரா இருந்தாலும் தோலு வெள்ளையா இருக்கு, பாத்துக்கம்மா.
இங்க என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்த்தா தெரியல, பல்லாங்குழி விளையாடிட்டு இருக்கோம்.
இத்தனை உண்டு தேங்காய் உரிக்க இத்தனை பேரா? இதுல வாய் வேற பெருசா. என்னை விட்டா ஒத்த கையில உரிச்சிடுவேன். கிழிச்ச.
ரொம்ப தாகமா இருக்கு, ரெண்டு இளநீ வெட்டி போடு.
எந்த மரத்துலங்க?
புளிய மரத்துல. தென்னை மரத்தை வெட்ட போற. ஏய், நீங்க இங்க வந்த வேலையை கிடக்கவா? முதல்ல இடத்த காலி பண்ண.
நானும் ஒண்ணு வரல, அத்தைதான் போற வழியில் தோப்பு இருக்கு பாத்துட்டு போன்னு சொன்னாங்க.
அத்தையா?
அப்படின்னா நீ மாமாவா?
ஏய், அப்படியா சொன்ன?
ஆமா மாமா.
அதான் பார்த்தேன். என்ன கன்ஃபியூஸ் பண்றியா?
உன்ன மட்டுமா? நான் எத்தனை வருஷமா இந்த தோப்புல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் சோம்பேறியா? இவ எல்லாத்தையும் ஒத்த கையில உரிச்சிருவாளா?
அப்படியா சொன்னா? கொண்டா குட்டிய, இப்ப ஒத்த கையா 100 கையா உரிச்சிட்டு அதுக்கப்புறம் குட்டி வாங்கிட்டு போ. போ உரி.
வாயை கொடுத்து நல்லா வசமா மாட்டிக்கிட்டேன்.
என்ன நிக்கிற? போ, போய் உரி.
சரியா, இப்ப நீ சொல்ற மாதிரி நான் 100 தேங்காய் உரிச்சிடுறேன். அப்படி நான் உரிச்சிட்டேன்னா உங்க அம்மா எனக்கு அத்தை, நீ எனக்கு மாமா, ஒத்துக்கிறியா?
நீ முதல்ல உரி, அதை பத்தி அப்புறம் பேசலாம்.
என்னங்கடி ஒத்துக்கிறீங்களா?
ஏண்டி உரிச்சிருவாங்கற?
இவ எங்கடி உரிக்க போறா?
ஒருவேளை உரிச்சிட்டா?
என்னங்கடி ஆளுக்கால் குழப்புறீங்க?
என்னடி ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா? களத்துல இறங்கிடலாம்ல?
ஏய், களத்துல இறங்குறியா? என்ன குங்கு சண்டை போட போற? போய் உரினா பேசி நிக்கிறிய.
ஏய் கையெடு, முதல்ல இடத்த காலி பண்ணு.
நீ என்னடி சொல்றது? அவர் சொல்லிட்டாருல, பந்தயம் பந்தயம் தான்.
உன்ன
ஏய் ஏய், நல்லா இல்ல நல்லா இல்ல, ஏழை போடு ஏழை போடு. ஏய், நீ ஏழை வைக்கணும் ஒண்ணு வைக்கணும், வீட்டுக்கு போ. பெரிய டபுளா போச்சு. ஏய், எல்லாரும் வீட்டுக்கு போவ, உங்களுக்கு நினைவு.
வாடி போலாம்.
என்ன மாமா எல்லாரையும் அனுப்பிச்சிட்ட? இதெல்லாம் எப்படி உரிப்ப?
கம்ப்யூட்டர் மூலமா உரிப்பேன் போ.
என்னது யாரையும் காண வீட்டுல? ஆமா, இந்த வீட்டுல ஒரு பையன் இருப்பா.
ஏய், நான் தான் நேத்து சொன்னேன்ல இங்க வரக்கூடாதுன்னு, அப்புறம் வந்தா போ வெளியில போ. என்ன போ, போடி வெளியே.
இந்த துணியை துவைச்ச கொண்டாந்து ஏன் வீட்டுல போட்டு போயிட்டா? போனா போது பாவன் கொடுக்க வந்தா ரொம்ப தான் பீட்டிக்கிறேன். இந்த உன் பீத்து துணி.
இது கேட்கணும் தப்பா நினைக்காத, இது ஏன் டிராயர் தானே, உனக்கு எப்படி தெரியும்?
நானும் சொல்றேன் தப்பா நினைக்காத. நேத்து நீ குளிக்கும் போது நான் பாத்துட்டேன்.
பாத்துட்டியா உன்ன?
தங்கமுத்து, என்னடா அது?
ஒண்ணு இல்ல, கர்ச்சிப்பு கர்ச்சிப்பு.
வெண்ணி தண்ணி கைய சுடுது, அந்த துணியை கொடு.
இல்ல இல்லம்மா, குடும்பம் நானே கொண்டு போறேன், உனக்கே வீண் சிரமமா?
அத்த, இது காங்கேயம் காலல்ல என்ன ஒரு 3 பல்லு போட்டிருக்குமா? ஒரு 1000 ரூபாய் இருக்கும்ல?
அடேங்க அப்பா, மாட்டு ஜாதகத்தையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறியே, உங்க வீட்டுல மாடு கண்ணெல்லாம் இருக்கா?
நீங்க வேற, 30 பசு மாடு 40 காளை மாடு இருக்கு. நான் மட்டும் ஒரு நாளைக்கு 60 லிட்டர் பால் கறப்பேன்.
60 லிட்டரா?
இதெல்லாம் எனக்கு சாதாரணம்.
அந்த தங்கமுத்து வயலுக்கு போனவன் இன்னும் வரல, அந்த மாட்டுல பாலை பீச்சிருமா?
அத்த பீச்சர் பீச்சர்.
இந்தா.
ஆமா, உள்ள நம்ம சத்தம் கேக்குற மாதிரி இல்ல.
சத்தமா?
நீங்க போங்க அத்தை, நீங்க போங்க, நான் பால் பீச்சு வச்சிடுறேன். எனக்கு நல்லா வேணும். பிளீஸ் மாடு முட்டையிடாத, கொஞ்சோண்டு பால் தந்துட்டா போதும். ஐயோ ஐயோ
என்னம்மா மாடு உடஞ்சிருச்சா?
வலிக்குதியா?
இடுப்பு ஒடியல. நான் செய்ய வேண்டியது மாடு செஞ்சிருக்கு. எந்திரி, அப்படியே சாய்.
முடியலையா?
வால் ஒண்ணுதான் முளைக்கல, முளைச்சிருந்துச்சுன்னா மரத்துல ஏத்தி விட்டுறலாம்.
யோ, நீ என்னதான் வேட்டி சட்டை போட்டு கடிகாரம் கட்டி இருந்தாலும் உன்னை பாக்குறதுக்கு மாட்டுக்கார மாதிரிதான் தெரியுது.
ஏய், ஓங்கி எத்தனை கடகா போய் குடலுக்குள்ள போயிடாமா. எந்திரி, அங்க போய் உட்காரு. ஆளப்பாரு,
யோ, ஒரு பாட்டு பாடியா?
இந்த கிண்டல் தான் வேணாங்கிறது.
பாத்தியா எவ்வளவு பால் பீச்சிட்டேன்னு?
ஆமா, கால்ல கட்ட போட்டு மடியில கைய வச்சா எந்த மாட்டுலதான் பீச்ச முடியாது. பீச்சிட்டாரன் பெருசா பீச்சிக்கிறார்.
தங்கமுத்து,
என்னம்மா?
எங்கடா போயிருந்த இவ்வளவு நேரம்?
வயலுக்கு போயிருந்தேன். வந்த உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சுன்னா,
நிறுத்தியா? இந்தங்கத்த எவ்வளவு பால் பீச்சிட்டேன் பாத்தீங்களா?
நீ பீச்சினியா?
பின்ன நீ யாடா பீச்சுன? நீ தான் இவ்வளவு நேரம் இங்க இல்லையே, நீ வாமா.
அத்தையே சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க பாத்தியா?
சர்டிபிகேட்டா? சர்டிபிகேட் சொல்றத தெளிவா சொல்லணும், இல்ல சொல்லக்கூடாது. போ, நான் அடுத்து படிச்சுட்டு வா. நானும் பாக்குறேன் இந்த ஊர்ல நமக்கு இக்கோலா இங்கிலீஷ் பேசுறதுக்கு ஆளே வரமாட்டேங்குதே.